அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் நாடாளுமன்றத்தில் திமுகவினர் வெளியேற்றம் பரபரப்பு இது மாதிரி வந்து செய்திகள் வந்து ஸோ வெளியாயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் ஸோ விவகாரத்தின் அடிப்படையில் தமிழகம் மட்டுமின்றி நாடாளுமன்றம் வரை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அங்கு மத கலவரங்கள் வந்து பாஜக வந்து செய்தி வராங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிய சம்பவம் அங்கும் அங்கு பெரும் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனை தான் பார்த்தீங்கன்னா சங்கு திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் தமிழகத்தில் மத ஸோ நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக மதவாத சக்திகள் முயற்சி என ஒரு தரப்பினரும், இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படும் திமுக அரசு என்று இன்னொரு தரப்பினரும் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை வந்து முன்வைத்து ஸோ முன்வைத்த ஸோ நிலையில் ஸோ இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தக்கோரி திமுக எம்பிகள் சார்பில் ஒத்திவைக்கப்பட்ட தீர்மானம் நோட்டீஸ் அளிக்கப்பட்டது. திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு மற்றும் மாநிலவை குழு தலைவர் திருச்சி சிவா ஆகியோர் வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்த நிலையில் ஸோ இதே போல் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் வழங்கின நிலையில் ஸோ இந்த நிலையில் இரு அவைகளும் திருப்பரங்குன்றத்தில் விவகாரம் தொடர்பாக திமுக மற்றும் பெரிய கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து முழக்கத்தை வந்து எழுப்பியிருந்த ஸோ நிலையில் ஸோ திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சால திருப்பரங்குன்றம் விவகாரத்தின் ஒத்திவைப்பு நோட்டீஸை ஏற்க முடியாது என மாநிலவை தலைவர் சி வி ராதாகிருஷ்ணன் மறுத்ததால் திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து எம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு செய்த நிலையில் அங்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அங்கு திமுகவினருக்கும் ஸோ பிற கட்சிகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஸோ அடிதடி மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பேசிய சம்பவத்தின் அடிப்படையில் ஸோ டெல்லியில் ஒரு பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதே போல் கனிமொழி பேசுகையில் நீதிமன்ற தீர்ப்பிலேயே குறிப்பிடப்பட்டிருந்த போலவே கோவில் நிர்வாகமும் ஸோ அறநிலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து கார்த்திகை தீபத்தை வந்து மலையின் உச்சியில் இருக்கும் பிள்ளையார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தீப துணியை வந்து ஏற்றுகிறார்கள். ஸோ இது திடீரென எந்த மதத்திற்கும் சாதகமே இல்லாத ஆங்கிலேயர் காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்ட நில அளவை கல் மீது ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருந்த நிலையில இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இப்போ திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலவரம் செய்திருக்காங்க. இந்த கலவரத்தின் எதிர்ப்பு தெரிவித்த பாஜகவினரும் அதே மாதிரி டி ஆர் பாலு அவர்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில எம்பி கனிமொழி அவர்கள் வந்து திடீர்னு வந்து அங்கு ச கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்கு. சில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்பி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கக்கூடிய நிலையில இப்போ திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து ஸோ காத்திருக்கு. இருந்தாலுமே என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.